ஏகே நண்பா ஆளையே காணும், எங்கே என் நண்பன்? உங்கள் நண்பனை நீங்கள் தானே தேடி கொண்டு வரணும். எனக்கு எப்படி தெரியும்? தேடுங்கண்ணா. காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு. தங்கராஜ் அண்ணாவின் நண்பரை காணவில்லை. அவரது பெயர் ஏகே. அவரை பற்றிய தகவல் தெரிந்தால் Sanju yogi சேனலில் லைவில் தெரிவிக்கவும். இப்படிக்கு ஆருயிர் நண்பன் தங்கராஜ். தங்கராஜ் அண்ணா பாருங்க, டக்குன்னு கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன் ஏகே அண்ணாவை. இருக்காங்க இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்க? நான் தான் உங்களுக்கு பாவம் காணாமல் போனவர் பற்றிய அறிவிப்பெல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேண்ணா. கண்டுபிடிச்சி கொடுத்தவங்களுக்கு ஒரு thank you சொல்ல தெரியலை. நண்பர் வந்த சந்தோஷத்தில் நண்பரை விசாரிச்சுட்டு இருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். அக்கா வீட்டில் மீன் குழம்பு எனக்கு தெரியும். ஓ, வீடியோ பார்த்தீங்களா? இன்னும் அதை ஒன்றும் செய்யலைண்ணா. க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துட்டேன். நான் தான் காலிலேருந்து வயல்லே தானே என்ன கிடக்குறேன்னு சொன்னேன்ல. அதை போய் நீ குழம்பு வைக்க மாட்டேன், வறுக்க போகிறேன். காரக்குழம்பு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சடிச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்லாம் எந்த டேஸ்ட்டுமே தெரில. நல்லா ஒரு கார சாரமாக சிக்கன் கிரேவி மாதிரி வச்சு நல்லா சுட சுட சாப்பாடு வடித்து நல்லா கார சாரமாக அந்த சிக்கன் கிரேவி அந்த சாதத்தில் தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியே ஒரு ஃபீலில் இருக்குது. நல்லா ஒரு சிக்கன் கிரேவியும் சுட சுட சாதத்தோடு சாப்பிடணுன்ற மாதிரி.
அந்தளவுக்கு ஒஸ்ட் ஆகி போச்சு. தண்ணியை குடித்தா கூட ஏதோ ஒரு கசக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அண்ணா கிட்ட கேளுங்க, வாங்கி கொடுப்பாரு. 2 கிலோ பச்சை மிளகாயை அரைத்து சாப்பிட்டால், 2 கிலோ பச்சை மிளகாய் அரைச்சி சாப்பிட்டா அதோட செத்துருவேன். செத்துருன்னு சொல்றீங்களா? உன் தொல்லை இல்லாமல் இருப்போம் நாங்கள் அப்படின்னு. ஏகேனா கரெக்டாக சொல்கிறாங்க, அண்ணா கிட்ட கேளுங்க வாங்கி கொடுப்பாங்கன்னு. நீங்கள் 2 கிலோ பச்சை மிளகாய் அரைத்து சாப்பிடுன்னு சொல்றீங்க. 2 கிலோ பச்சை மிளகாய் அரைச்சி சாப்பிட்டு செத்துரு, நீ எல்லாம் எதுக்கு உசுரோட இருந்து லைவை போட்டு எங்களையும் சாவடிக்கிற அப்படின்னு சொல்கிறீங்களா? ராபின் ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? ஹாய் வாங்க, சாப்பிட்டாச்சான்னு கேட்டீங்க. காலைல சாப்பிட்டாச்சு, மதியம் என்ன சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? 8வது லைக் டன் அக்கா. Okay, thank you. சாப்பிட்டாச்சா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சாக்கா? என்ன சாப்பிட்டீங்க?